அருள்மிகு மேகநாதசுவாமி திருக்கோயில் திருமீயச்சூர். இக்கோவில் மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் பேரளத்திலிருந்து மேற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் இக்கோயிலின் உள்ளேயே திருமீயச்சூர் இளங்கோயில் என்ற மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கிறது. இக்கோயில் சோழ மன்னன் கோச்செங்கோட் சோழனால் கட்டப்பட்ட கோயில்களில் இதுவும் ஒன்று. திருமீயச்சூர் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய திருத்தலம். இங்குதான் ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தார் என்று கூறப்படுகிறது. அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாளன்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தினால் லலிதாம்பிகையை வழிபட்டதுடன் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலை என்ற பாடலையும் தமிழில் இயற்றி அம்பிகைக்கு அர்ப்பணித்தார். இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்தின மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். இத்தலத்தில் 2 சிவன் சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரத்தின் நேராக உள்ள சன்னதியில் உள்ள சிவனை திருஞான சம்பந்தரும், வடக்கு பிரகாரத்தில் உள்ள திருமீயச்சூர் இளங்கோயில் சிவனை அப்பரும் பாடியுள்ளனர். இத்தலம் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 56வது சிவத்தலமாகும். ஓம் நம சிவாய.